Nee Naan Kaadhal serial இந்த வாரம் என்ன நடக்க போகுது? ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு சீரியல் மூவ் ஆக போகுதுங்க. ஸோ அனு ஆகாஷ் இவங்களோட காதல் விஷயம் இப்போ பூதாகரமாக போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா அந்த பிரச்சனை. ஸோ அதுக்கு ஒரு முடிவு வரப்போகுதுங்க. அனு ஆகாஷ் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கல்யாணம் பேசி முடிக்க போகிறாங்க. அதற்கான ஆரம்பம் தான் இந்த promo. இப்போ நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராகவ் வீட்லேயே பொட்டிக் வைக்கிறதுக்காக சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க இல்லையா? அதுக்காக கடையெல்லாம் ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்காக செலிப்ரிட்டியெல்லாம் வர வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாவே கண்டிப்பாக அபி தானே ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு பார்ட்னர் மாதிரி தானே. அப்போ அபியோட குடும்பமும் வரும் இல்லையா? ஸோ அபியோட அப்பா, அம்மா, அக்கா, அத்தை எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அனு வந்தால் நம்ம ஆகாஷ் சும்மா இருப்பாப்லையா? அனு பின்னாடியே போவாப்ல, ரொமான்ஸ் பண்ணுவாப்ல. ஸோ வெளியில் பார்க்கு இந்த மாதிரி மீட் பண்ணால் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ வீட்டுக்குள்ளாரையே ரொமான்ஸ் பண்ணால் பார்க்காம இருப்பாங்களா? கரெக்டாக ஆகாஷோட அம்மா பார்த்துட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பிரச்சனை பூதாகரமாக வெடிக்குது. ஸோ இப்போ நம்ம ராகவ் வந்து இது வரைக்கும் சும்மா இருந்தாப்புல, இனிமேக்கு அப்படி இருப்பாப்லையா? நடுப்புற புந்து நீங்கள் எதுக்காக இந்த காதலை எதுக்குறீங்க, ஏன் அணு வேணான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பணம் தான். அணு வந்து ஏழை இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க காரணமாக. ஸோ இப்போ அணு ஏழையாக இருக்கிறதுனால இந்த கல்யாணம் வேணாங்கிறீங்க, நான் என்னோடய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அனு ஆகாஷ் மேலே எழுதி வைக்கிறேன், இப்போ அனு பணக்காரி ஆகிடுவா, இப்போ ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. இதை அனௌன்ஸ் பண்ண உடனே நம்ம ஆகாஷோட அப்பா ஒத்துக்கிறாங்க. அவங்க அம்மா கொஞ்சம் ஒத்துக்க மாட்டாங்க, இருந்தாலும் ஆகாஷோட அப்பாவோட சம்மதம் தானே முக்கியம், அவர் ஒத்துக்கிறதுனால இதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பேசி முடிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள்.